நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு காவலர் வேலைவாய்ப்பு வந்து யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கான அருமையான வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. போலீஸ் வேலைவாய்ப்பு வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து தற்போதைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலம் வந்து அறிவிச்சிருக்காங்க. மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நான்கு காலியிடங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான வேலைவாய்ப்புக்காக கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு வேலைவாய்ப்புங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் தாங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்திலேருந்து அறிவிக்கப்பட்ட வேலைவாய்ப்புங்க. மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நான்கு காலியிடத்துக்கான வேலைவாய்ப்புங்க. Constable grade two, jailer warden grade two, fireman போஸ்ட்டுக்கான வேகன்சிங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை பண்ண ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்குற மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதான் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கான்ஸ்டபிள் கிரேட் டூ போஸ்ட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பும், ஜெயில் வார்டன் கிரேட் டூ போஸ்ட்டுக்கு வந்து நூற்றி எண்பது காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பும், ஃபயர்மேன் போஸ்ட்டுக்கு வந்து அறுநூற்றி முப்பத்தி ஒரு காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து தற்போதைக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டு வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எஸ்எஸ்எல்சி முடிச்சிருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயசு கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முன்னாடி கால்குலேஷன் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிசி, பிசிஎம், எம்பிசி, டிசி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயது உள்ளாடி இருக்கணும் அப்ளை பண்ணுற மாதிரியும், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு வயது உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்ஜெண்டர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாலினத்துக்கு வந்து முப்பத்தொரு வயது உள்ளாடி இருக்கணும் அப்ளை பண்ணுற மாதிரியும், எக்ஸ் சர்வீஸ் மேன் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்கு வந்து. கான்ஸ்டபிள் கிரேட் டூ அவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி இருநூறுலேருந்து தொடங்கி அறுபத்தேழாயிரத்தி நூறுரூபா வரைக்கும். ஜெயில் வார்டன் கிரேட் டூ போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டாயிரத்தி இருநூறுலேருந்து தொடங்கி அறுபத்தேழாயிரத்தி நூறு வரைக்கும். ஃபயர்மேன் போஸ்ட்டுக்குமே வந்து அறு பதினெட்டாயிரத்தி இருநூறுலேருந்து தொடங்கி அறுபத்தேழாயிரத்தி நூறு வரைக்கும் பர்மனெண்ட் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் மெத்தட் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் டெஸ்ட்டுங்க. ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து பார்ட் ஒன், பார்ட் டூ அப்படி ரெண்டு இதாக பிரிச்சிருப்பாங்க. பார்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்க. பார்ட் டூ பார்த்தீங்கன்னா மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷனுங்க. இந்த ரெண்டுமே நூறு நூறு மார்க் வந்து எக்ஸாமினேஷன் நடத்தப்படும். அதனைத் தொடர்ந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட், அதனைத் தொடர்ந்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட், அதனைத் தொடர்ந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் செலக்ட் லிஸ்ட் வந்து எடுத்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து ஆல் கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இருநூற்றம்பது ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ். ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் நீங்கள் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் வந்து நடத்தப்படுவதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்கான அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து டெஸ்ட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணால் பாஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டீட்டெயில் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.